ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை குழம்பு எப்படி செய்கிறது வாங்க பார்க்கலாம். முட்டையை இது மாதிரி பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. பாயில் பண்ண முட்டையை முட்டை ஓடு எடுத்துகிட்டு இது மாதிரி பிளேட்டில் வச்சுக்கோங்க. அதை ஒன் டைம் வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு இருபது பல் பூண்டு, ஒரு மூணு பெரிய வெங்காயம், ஒரு மூணு தக்காளி, ஒரு அரை மூடி தேங்காய், தேவையான அளவு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. முட்டை குழம்புன்றதுனால மஞ்சள் தூள் போடணும். புளி போட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்து இது மாதிரி மையாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம முட்டையை வந்து நைஃப்பில் இது மாதிரி கீறி விட்டுக்கோங்க. அப்போ தான் முட்டை குழம்புலாம் மசாலா ஏறும், முட்டையும் மசாலா ஏறி டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்ச அப்புறம் கடுகு போடுங்க. கடுகு போட்டு நல்லா கடுகு வெடியணும். அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு எந்த அளவுக்கு பொரியுதோ அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் வெங்காயம் போடுங்க. வெங்காயம் போட்ட உடனே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆன உடனே கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா கிண்டி விடுங்க. வெங்காயம் கொஞ்ச நேரம் வதங்கணும் எண்ணெயிலே. இது மாதிரி வதங்கின உடனே கொஞ்சமாக வெந்தயத்தூள் போடுங்க. வெந்தயத்தூள் போட்டு இது மாதிரி வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலா அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நான் இன்னும் ரெண்டு டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றினேன். அதுக்கப்புறம் கல்லுப்பு போடுங்க. கல்லுப்பு போட்டு நல்லா கலக்கி விடுங்க. இது மாதிரி குழம்பு பொங்கி வரணும். ஒரு கொதி வரணும் குழம்பு. அந்த பச்சை ஸ்மெல் லைட்டாக போயிருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச முட்டையை ஒன் பை ஒன்னாக எல்லாம் போடுங்க. மெதுவாக போடுங்க, இல்லைன்னா மேலே தெரிச்சிடும். ஒன் பை ஒன்னாக எல்லா முட்டையும் போடுங்க. போட்டதும் இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. முட்டை போட்ட உடனே குழம்பு நல்லா கொதிக்கணும். இது மாதிரி கொதிய விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கணும். அப்போ தான் முட்டை குழம்போட பச்சை ஸ்மெல் போகும். சுவையான முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இட்லி, தோசை, ரைஸோடு சாப்பிட்டா இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you friends.